எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் கேழ்வரகும் சேர்த்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுற மாதிரி ஃபுட்டு தான் நான் வந்து எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேன். மோஸ்ட்லி இது வந்து லஞ்சுக்கு கொடுத்தோன்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு அரைக்கப்பளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கிறேன், அரைக்கப்பளவுக்கு கேழ்வரகு, ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் ஒன்றா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வைக்க போகிறோம். ஒரு மூணு தடவையாவது இது நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வெள்ளை சோளம் வந்து நம்ம பார்க்கும்போதே தெரியும் ரொம்பவே சுத்தமாக தான் வருங்க அது. ஆனால் கேழ்வரகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா எக்ஸ்ட்ராவே ரெண்டு தடவை கழுவிக்கலாம். ஸோ இதை வந்து நான் இப்போது குறைஞ்சது பத்து மணி நேரமாவது ஊற வைக்க போகிறேங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து அரைக்கப்பளவுக்கு சிறுபருப்பு எடுத்துருக்கிறேங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் நம்ம யூஸ் பண்ணி தான் இந்த ரெசிபிஸ் எல்லாம் குக் பண்ண போகிறோம். ஸோ அரைக்கப் எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துட்டு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற வெள்ளை சோளம் கேழ்வரகு தண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாக வடிச்சிடணுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் அப்படியே சேர்த்துட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. கேழ்வரகு வந்து ரொம்ப பொடியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வடிகட்டியில் வடிக்கும்போது எதுவும் எஸ்கேப் ஆகாமல் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் அப்படியே சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நல்லா அரைஞ்சி வரும். அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி நல்லா வடிஞ்சிட்டதுனால இது வந்து அப்படியே ரவை ரவையாக உதிரி உதிரியாக நமக்கு எல்லாமே அரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா க்ரீமியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து கண்ணளவு கையளவு தான், இவ்வளோ தான் சேர்க்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதை வந்து நான் அப்படியே வடிகட்டி எடுக்க போகிறேங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி எடுத்தோன்னா வெள்ளை சோள கேழ்வரகு பால் வந்து ரெடி ஆகிடுங்க. இதை திரும்பவும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம தேங்காய் பால்லாம் பிழிஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ஒரு ரெண்டு தடவை நம்ம ரிப்பீட் பண்ணி ஃபுல்லாக எல்லா பாலும் எடுத்துடலாம். இந்த கேழ்வரகு வெள்ளை சோள பால் வந்து நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து காய்ச்சி கொடுக்கலாங்க.
நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி மூணு தடவை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இந்த திப்பி திப்பியாக இருக்கிறது வந்து இருந்ததுங்க. இதை நீங்கள் காய வச்சு பவுடராக்கி பாலில் கூட காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் அதை தனியாக எடுத்துகிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த வெள்ளை சோள கேழ்வரகு பால் வந்து ஒருவேளை உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல காலையில் எழுந்து செய்ய வேணாம்னா வீக்கெண்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் நல்லா இருக்குங்க. எனக்கு டைம் இல்லாதப்போ நான் அந்த மாதிரி பண்ணிப்பேன். பட் இன்றைக்கி எடுத்துருக்கிற பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கே நான் வந்து செஞ்சேன், காலி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு இந்த பால் வச்சு என்ன மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க. இது வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், சின்ன குழந்தைங்களும் சாப்பிட்லாம். சிலருக்கு வந்து மில்லட்ஸ் வந்து டைஜஸ்ட் ஆகாது, ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட இந்த மாதிரி பால் எடுத்து சமைச்சு சாப்பிட்றதுனால ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுங்க. எல்லாமே நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறது தான். ஸோ இப்போ இதிலிருந்து அளந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன் பால். நான் வந்து இது கூட மஷ்ரூம் சேர்த்து ஹெல்த்தியான ஒரு சூப் தான் எப்படி பண்ணலாங்கிறது காமிச்சிருக்கிறேங்க. வெயிட் லாஸ் ரெசிபிக்கும் இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களும் செஞ்சு சாப்பிட்லாம், குட்டி குழந்தைங்களுக்கும் இது பண்ணி கொடுக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பூண்டு லைட்டாக அது வதங்கினதுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மஷ்ரூமை சேர்த்துடலாங்க. மஷ்ரூம் சேர்த்து செய்கிற இந்த சூப் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு மஷ்ரூம் பிடிக்காதுன்னா வேறு எந்த காய் உங்களுக்கு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்து செஞ்சால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோங்க. ஒரு கப் வெள்ளை சோள கேழ்வரகு பால் சேர்த்துட்டு அதுக்கு நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோன்னா ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு தாராளமாக நமக்கு சூப் கிடைக்குங்க. இல்லை ரொம்ப பசியாக இருக்குன்னா ஒருத்தர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். ஒருவேளை லிக்விடாக சாப்பிட்றது உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்காதுன்னு தோணுச்சுன்னா கூட ஒன்று சப்பாத்தி இல்லை ரெண்டு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போது நம்ம இந்த பால் சேர்த்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கைவிடாமல் ஒரு நிமிஷம் கிளறிக்கிட்டு இருந்தோம்னா இது எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கட்டிப்படாமல் கொதிக்க ஆரம்பிக்கும். ஒன்ஸ் கொதிக்க ஆரம்பித்து திக்கானதுமே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிளற கிளற இது திக்காக ஆகிட்டே இருக்குது. அந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்படியே எல்லாம் சேர்ந்து அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து உங்களுக்கு சுத்தமாக வெள்ளை சே வெள்ளை சோளத்தோட ஃப்ளேவரோ இல்லை கேழ்வரகோட ஃப்ளேவரோ இருக்காது. ஆனால் அதில் இருக்கிற எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வடித்து எடுத்த அந்த ஃபைபருக்கு பதிலாக தான் நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்து செய்கிறோங்க. அதனால இதில் ஃபைபரும் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான உப்பு மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொடுத்தோன்னா பசங்க வந்து ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அதுவும் இப்போ வின்டர் சீசனுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது இல்லை மத்தியானம் லஞ்சுக்கு கொடுத்தோன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சமாக நான் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம வீட்டில் வந்து ஸ்வீட் கார்ன் சூப்பெல்லாம் செய்யும்போது கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி raagi, அதுக்கப்புறம் ஜோவர் இதெல்லாம் சேர்த்து எடுத்த பாலில் செய்கிறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தி ஆப்ஷன். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இதே பால் வச்சு அடுத்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கும் நான் ஒரு கப் எடுத்து காட்டுறேங்க. ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்தாச்சு. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு ஸ்வீட் கார்ன் வச்சு தான் என் பொண்ணுக்கு வந்து இந்த சூப் ரொம்ப பிடிக்கும். அதனால் அரை கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் ஜஸ்ட்டு டைரெக்டாக ஆயிலில் வந்து லைட்டாக வதக்கிடலாம். வதக்கிட்டு ஸ்பினச் கீரை இங்கே கனடாவில் எங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எல்லா கடையிலையும் எப்போவுமே கிடைக்கும். இந்த கீரை தான் மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி இந்த சோளத்தோடு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இது நல்லா அப்படியே சுருண்டு வந்துருங்க. கீரை வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் கம்மி குவான்டிட்டி ஆகிடும் இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதிலிருந்து கொஞ்சோண்டு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். க கடைசியில் மேலே சேர்க்கறதுக்காக எடுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் ஒன்று சேர கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கப் பாலுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் நீர்க்க சூப் வேணும்னா மூணு கப் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா தான் இருக்கும். ஒரு கப்பில் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா ஸ்பூனில் எடுத்து சூப் சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்குங்க. உங்களோட விருப்பம் தான், உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாம் ஒன்று சேர கொதிச்சு வர்றதுக்குள்ளே நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் அரைச்சி, அதாவது ரொம்ப நைஸாக இல்லை, லைட்டாக ஒன்றும் பாதியுமாக அரைச்சி அதையும் சேர்த்துட்றேன். அப்போ நம்ம சூப் சாப்பிடும்போது அந்த ஸ்வீட் கார்ன் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என் பொண்ணுக்கு ஸ்வீட் கார்ன் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் அரைச்சும் சேர்த்துருக்குறேங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி கொடுத்தா பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட வேண்டியது தான். அண்டு நம்ம இப்போ இந்த அரைச்சி சேர்த்துருக்கிற ஸ்வீட் கார்ன்னால இந்த சூப் வந்து இன்னுமே கொஞ்சம் திக்காகும். இப்போ நல்லா ஓரங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. கீரையெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால பெரியவங்க இது லஞ்சுக்கு சாப்பிட்டாலுமே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஸ்வீட் கார்ன் வேணாட்டி வெறும் கீரை மட்டும் சேர்த்து கொஞ்சம் வெங்காயம் நிறையா சேர்த்து நம்ம செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதாங்க. ஒரு பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சூப் வந்து நான் இப்போ வந்து எடுத்து ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீர்க்க ஆக்கிக்கலாம். இதில் வந்து மேலே கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அப்புறம் நம்ம வதக்கி எடுத்து வச்ச கீரை, ஸ்வீட் கார்ன் அதையும் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நம்ம கொடுத்தோன்னா இது ரொம்ப ஃபில்லிங்காக நல்லாயிருக்கும். ஸ்வீட் கார்ன் நிறையா சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக மைல்டு ஸ்வீட்னஸோட சூப்பராக இருக்குங்க.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் அவங்களுக்கு பிடிச்சது ஏதோ அதை லாக் பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கொடுத்தாலும் ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சிறுபருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதுவும் வெந்து வந்துருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் பால் இருக்குது, அதுவும் அளந்து எடுத்துக்கலாம். மொத்தம் எனக்கு மூணு கப் பால் கிடச்சிதுங்க. நம்ம எடுத்த அரை கப் வெள்ளை சோளம், அரை கப் கேழ்வரகு எடுத்து நம்ம அரைச்சி பிழிஞ்சு பால் எடுத்தோம் இல்லையா, மூணு கப் அளவுக்கு கிடச்சிது. கடைசியாக இதை வச்சும் சூப்பராக ஒரு சூப் தான் நான் பண்ணி காட்ட போகிறேங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து இதை வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி சேர்த்து அரைச்சி திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து காய்கறியே கொடுக்க வேணாம். ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால் அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்து கொடுத்தாலே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கஞ்சிங்க அது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுபருப்பு சேர்த்து செய்கிறதுனால இதோட டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒரு பேனில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை சோளம் கேழ்வரகு பாலை வந்து சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு கப் தண்ணியும் சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா கட்டிப்படாமல் இது எல்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்து வெந்து வந்துருங்க. இது நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம மில்லட்ஸ் எல்லாம் பழக்க ஆரம்பித்தோன்னா அவங்க கொஞ்சம் வளரும் போதும் அவங்க வயிற்றுக்கும் எதுவுமே பண்ணாதுங்க, ஒத்துக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்போ நான் வந்து கிளறிட்டு இது எல்லாம் நல்லா ஒன்று சேர வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிறுபருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா தண்ணி சேர்த்து கொஞ்சம் நீர்க்க ஆக்கிட்டு இது கூட சேர்த்துற வேண்டியதுதாங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சிறுபருப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தவொடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் வந்து எடுத்து வச்சிருக்கிற திக்கான தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, தேங்காய் பால் சேர்த்து வேக வைக்காமல் அப்படியே கொடுத்தா அவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா வெறும் வெள்ளை சோள கேழ்வரகு பால் தேங்காய் பால் சேர்த்தும் காய்ச்சி கொடுக்கலாம். பருப்பு சேர்க்க வேணாட்டி உங்களோட விருப்பம்தான். இது வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் நம்ம பருப்பு சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால. கடைசியாக கொஞ்சமாக நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு வேணாட்டி அந்த ஃப்ளேவர் பிடிக்காட்டி சேர்க்க வேணாம். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான மிளகுத்தூள் கொஞ்சமாக தூவிட்டு சர்வ் பண்ணோன்னா ரொம்பவே ஃபில்லிங்காக நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி நம்ம செஞ்ச இந்த மூணு சூப்புமே பேஸ் பார்த்திங்கன்னா வெள்ளை சோள கேழ்வரகு பால் தான். ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ஒரே மாதிரி கண்டிப்பாக இருக்காதுங்க.
இதே மாதிரி நிறைய milletrecipes நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணிட்டு வரேங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் வந்து படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.